நள்ளிரவு முதல் ரூ.500, ரூ.1000 நோட்டுகள் செல்லாது என பிரதமர் மோடி திடீரென அறிவித்துள்ளார். ரூ.500, ரூ.1000 நோட்டுகள் வைத்திருப்பவர்கள் வங்கியில் ஒப்படைக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக 500, 1000 நோட்டுகளை வங்கியில் மாற்ற டிசம்பர் 30ஆம் தேதி கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக வரும் 9 மற்றும் 10ஆம் தேதி ஆகிய இரு நாட்களும் வங்கி ATM செயல்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகள், பெட்ரோல் பங்குகள், இடுகாடுகள் ஆகிய இடங்களில் மட்டும் வரும் நவம்பர் 11ஆம் தேதி வரை ரூ.500 மற்றும் ரூ.1000 நோட்டுகளை மாற்றிக்கொள்ளலாம் என்றும் 2005க்கு முன்பு வரை அச்சிட்ட நோட்டுகளை மட்டும் மாற்றிக்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவரை சந்தித்து இது தொடர்பாக விளக்கம் அளிக்கவும் பிரதமர் மோடி திட்டமிட்டுள்ளார். மேலும் புதிதாக ரூ.1000 நோட்டுகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் மோடி தெரிவித்துள்ளார்.